இறக்காதடா.
எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் செஞ்சு தரோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒகேனக்கல் வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மீன், மீன் ஃப்ரை, மீன் சம்மந்தமான எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். இங்கே வந்து அவங்க எப்படி சமைக்க போகிறாங்க அப்படின்றதான் இங்கே வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். என்னென்ன மசாலா பண்ணுறாங்க, எப்படிலாம் வந்து குக் பண்ண போகிறாங்க. நாம் வந்து இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மீன் ஒரு தாவலேருந்து வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவங்கள வந்து குக் பண்ணி நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஒகேனக்கல் ஸ்டைலில் வந்து மீன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ண தான் நம்ம வந்து ஒகேனக்கல் வந்திருக்கோம். வாங்க வீடியோவில் போகலாம். லெமன் சோடா, லெமன் சோடா
இவர் தான், இவருக்கு தான் வேலை.
எங்கே வந்தாலும் நாம் என்னத்துக்கு வருது, சாப்பிட்றதுக்கு தான் வருது.
அவங்க அவங்க வார்த்தை
அதுதான் நம்ம கவனிக்கணும். வரங்க வரங்க
சும்மா வார்த்தைங்க.
வரங்க இருங்க, அப்படியே பார்த்துட்டு வரோம் என்னென்ன இருக்குன்னு. ஆனால் நம்ம போய் கேட்டால் ஓவர் ரேட் சொல்லுவாங்க. கேட்டால் எல்லாம் நூறு. இதான் எண்டா? ஆ
ஆ இதான் எண்டு.
ஆ
ஏன் ஆனால்
மசாஜா அவர் பண்ணுவார்.
இப்போ குழம்புக்கும் வறுக்கிறதுக்கும் ஒன்றே இல்லையா?
ம் கேஜ் வந்து நூறுரூவா. அது வந்து நாங்கள் வந்து ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். வாங்கி வச்சு இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு போயிட்டு இருக்கோம்.
குட்டி அங்க வேணுங்கிறாங்க, நீ அங்க வேணுங்கிற.
அஞ்சு கிலோ ஆறு கிலோ அதுக்கு ஒரு முப்பது, அது பெரிய மீனுக்கு ஒரு நூறு, நூற்றி முப்பது ரூபா கொடுங்க.
கல்பாசி மீன் வந்து க்ளீன் பண்ணி இப்போ குக் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். மீன் பேரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க குக் பண்ணுறது உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி குக் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இதில் நல்லா தெளிவாக கேட்கும். இதில் நல்லா தெளிவாக கேட்கும். நல்லா ரெடி ஆகிட்டு இருக்கு. மீன் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே குக் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஃப்ரையும் சொல்லியிருக்கா? ஃப்ரை பண்ணுவாங்களா? ஃப்ரை.
ஆ ஆமாம், எல்லாமே ஃப்ரை ரசம்.
சொல்லுங்கள் என்னென்ன
மல்லித்தூள்.
மல்லித்தூள். நெக்ஸ்ட்டு வந்து கறி மசாலா, மீன் வறுவல் மசாலா, சாம்பார் பொடி, குழம்பு மசாலா.
ஆ, இது குழம்பு மசாலா.
இல்லைங்கம்மா, இங்க வந்து அவங்களால வாலாட்ட முடியாது. போன்ல தான்.
புளி.
ஆமா, அதுக்கு
இங்கே ஃபுல்லாகவே சமை சமையல் தான், ஃபுல்லாக குக் பண்ணுற ஏரியா தான். அந்த சைடும் பாருங்க,
எட்டு கட் ஆகக்கூடாது.
கலர் நான் இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணா. ஆ
தலரசி
ஆ திரும்பி சொல்லு.
தலரசி
சிரி. இதுதான் வந்து மசாலா. கலர் கலராக இருக்கு.
மசாலா எல்லாமே அப்படியே வணக்கணும். துணி எடு ராதா.
ஆனால் நல்லா தேடினுக்காரு.
நல்லா இருக்கு.
சால்ட் வேணுமா?
இல்லை போதும், நல்லா இருக்கு, கரெக்டாக இருக்கு. எல்லாமே கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. பாச வா பாச.
இந்தா.
டேஸ்டாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. இங்கேயே உட்காருங்க.
நம்ம உட்கார்றது தான் இடம், நம்ம தான் இடம்.
நம்ம தான் இடம், நம்ம இடம்ன்ற.
இந்தாங்கோ.
Thank you thank you. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
குழம்பு குழப்பிட்டு கொஞ்சம் மீன் இப்படி எடுத்து இப்படி போட்டு அப்படி எடுத்து
சாப்பிட்டா ம் வாசனையே நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
ம் ம்
நல்லா தான் செஞ்சுருக்காங்க. மூணு அக்கா செஞ்சாங்க, சூப்பராக செஞ்சுருக்காங்க.
ஒகேனக்கல்னாவே அந்த மீன் ஏதோ ஒரு ஃபிக்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து சாப்பிட்டாவே நல்லா இருக்கு, ஸ்பைஸியாக இருக்கு.
அது ட்ரிக்ஸ் இல்லை, அந்த ஆட்டி ஊத்துறாங்கல்ல, எல்லாமே கல்லில் அரைக்கிறாங்க, அதுதான் அந்த இது.
புல்ஷிட். ம்
ஓ
ஃபஸ்ட்டு வந்து அந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து வணக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டுக்கல்லில் வந்து ஆட்டுறாங்க. எல்லாம் வந்து போட்டு ஆட்டிட்டு அதில் தான் வந்து பயங்கரமான டேஸ்ட்டே மாட்டேங்குது.
ஓ அதுதான்.
மசாலா வந்து அதில் தான் வந்து ரெடி பண்ணுறாங்க.
ம்
ஸோ அதனால தான் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, கேமராமேனும் வெயிட் பண்ணுறாரு, அவருக்கு வந்து எச்சு ஊறுது போல். சரி, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறோம். ஓகே.
ஒகேனக்கல் வந்து அக்கா கடையில் தான் வந்து நாங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டோம். அவங்க வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்து சமைக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க எந்த விதமாரி சமைக்கிறோம், அப்படி எத்தனை பேருக்கு சமைக்கிறோம் எல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. அவங்ககிட்ட கேட்கலாம். அக்கா, உங்கள் பேர்?
சுசீலா.
உங்கள் பேர் ம் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு இருந்து எத்தனை பேருக்கு சமைப்பீங்க?
ராதா என் பேர். நாங்கள் ரெண்டு பேர்லேருந்து நூறு பேர் வரைக்கும் சமைப்பாங்க.
ஆ, ப்ரைஸ்லாம்
எவ்வளோ என்ன
ரைஸ் எல்லாம் ஒரு
விலை விலை
விலைங்களா?
கிலோ
கிலோ வந்து கிலோ கணக்கு. எவ்வளோ மீன் எடுக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். ஆளுங்க கணக்கெல்லாம் இல்லை, மீனை பொறுத்து தான் நாங்கள் கேட்பாங்க ரேட்.
ஆ சரி.
மீனை பொறுத்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா, கொஞ்சம் கம்மி பண்ணால் ஒரு இரநூத்தம்பது ரூபா.
ஆ, இரநூத்தம்பது லோ ப்ரைஸில் தான் வந்து சமைக்கிறாங்க.
ம்,
ஒகேனக்கல் வந்தால் அக்கா கடைக்கு வந்து சாப்பிடுங்க வாங்கி, ரொம்ப டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க. அப்புறம் நீங்கள் லோக்கலே வாங்கலாம் இல்லை?
லோக்கல்
நாங்கள் இதே ஊர் தான்ப்பா, ஒகேனக்கல் தான்.
இதே ஊரில் தான். ஆ ஆ
ஊட்டமலைன்ற ஒரு கிராமம் இருக்குது. காலையில் வந்துடுவாங்க, சாயந்தரமாக போயிடுவாங்க. எப்பயும் எல்லாருமே யாருமே இங்கே வந்து நிரந்தரமாக கிடையாது.
ம்
காலையில் வந்துட்டாங்கன்னா சாயந்தரமாக போயிடுவாங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தோடனே வந்து வேறு கடையிலலாம் வந்து கேட்டோம், ரேட்டு வந்து ஐயா சொன்னாங்க. நான் அக்காங்களே வந்து வந்து கம்மியாக தான் வந்து செய்கிறாங்க. லோனாக பார்த்தீங்கன்னா அக்கா கடையில் தான் வந்து கம்மியான விலையில் வந்து குக் பண்ணுறாங்க.
வாங்க, நல்லா சமைச்சு தரோம். டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
சே டேஸ்ட்டாக செஞ்சு தரோம் நல்லா.
கம்மி தான், ரொம்ப எல்லாரும் மாதிரி அதிகமாக கேட்குற மாதிரி இல்லை.
வாங்க, கொஞ்சம் ஏதோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நாங்கள் செஞ்சு தரோம், கொஞ்சம் கம்மியாக ரேட்டாக.
ஓகே, அக்கா நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம்பர் வந்து ஒகேனக்கல் வந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், சூப்பராக வந்து சமைச்சு தருவாங்க. ஓகே கைஸ், இந்த விலாக் வந்து ஒகேனக்கல் மீன் வறுவலோடு முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். ஓகே, பாய் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய்.